நேரம் கொடுங்க, காலம் கொடுங்க, உங்களோட கேள்விக்கு விடையளிக்கிறேன்னு சொல்லி நம்ம ஆதிசங்கரர் அவர்கள் தன்னோட உடலை தன்னோட சிஷ்யங்க கிட்ட கிடத்தி, பிரியமானவர்களை நல்லா கவனிங்க, அந்த உடம்பை கிடத்தி இந்த உடம்பை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாட்டு அரசனுடைய உடலுக்குள்ள போறாரு. நல்லா கவனிச்சுக்கோங்க. கூடு விட்டு கூடு பாய்தல் அருணகிரிநாதர் சுவாமிகள் நடத்திருந்தாலும் சரி, பாம்பாட்டி சித்தர் சுவாமிகள் நடத்தியிருந்தாலும் சரி, நம்ம ஆதிசங்கரர் சுவாமிகள் நடத்தியிருந்தாலும் அதுக்கு ஒரு பர்பஸ் இருந்தது, தேவை இருந்தது, மறுக்க முடியாத மறைக்க முடியாத தேவை இருந்தது. நம்மள மாதிரி ஆடுகளுக்கு அது கிடைச்சா நம்ம எதுக்கு வேணா உபயோகப்படுத்தலாம். பக்குவம் இல்லாம கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பா நிலை பெற்று வராதுங்கிறதுனால தான் சித்தர்கள் அதை ரகசியமா வச்சிருக்காங்க. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். அப்படி போன ஆதிசங்கரர் அவர்கள் அந்த நாட்டு மன்னனுடைய உடல்ல இருந்து காம இச்சைகளை துய்த்து எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுட்டு ஆறு மாத காலம் கழிச்சு பாரதி அவர்களை சந்திச்சு வரும்போது தர்க்கத்துக்கு நான் தயார்னு சொன்னது பாரதி அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, தர்க்கம் வேண்டாம், நீங்க ஜெயிச்சிட்டீங்க, என்னையும் என்னோட கணவரான மண்டலா அவர்களையும் நீங்க சிஷ்யன் சிஷ்யா ஏத்துக்கோங்கன்னு வணங்கினதா கதை இருக்குது. உண்மை.